இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி ஏகாதசி சபல ஏகாதசி. இந்த ஐந்து பொருட்களை தானம் செய்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஏகாதசியில் விரதம் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும், துன்பங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும், பெருமாளின் அருள் கிடைக்கும். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினோரு திதி ஏகாதசி திதியாகும். ஏகாதசி திதியில் விரதம் துவங்கி துவாதசியில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏகாதசியில் விரதம் இருந்தால் மற்ற அனைத்து விரதங்களில் இருந்த பலனையும் பெற்றுவிடலாம் என புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஏகாதசியின் விரத மகிமை பற்றி அனைத்து புராணங்களும் சொல்கின்றன. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா எப்போதும் போல ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரதம் ஏகாதசி விரதமாகும். விரதங்களிலேயே பாவங்களை போக்கி மிக உயர்ந்த புண்ணிய பலன்களுடன் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை பலனையும் தரக்கூடியதாகும். அதிலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிடைத்துவிடும். இந்த நாட்களின் பெருமாளை மனமுருக வேண்டினால் மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு, அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கையை பெற முடியும். திதிகளில் பதினோராவது திதியாக வருவது ஏகாதசியாகும். மாதத்திற்கு இரண்டு ஏகாதசிகள் வீதம் வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தின் கடைசி மற்றும் இருபத்தி நான்காவது ஏகாதசியாக அமைந்துள்ள சபல ஏகாதசி இது. பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஏகாதசியாகும். இது இந்த ஆண்டின் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது, அதாவது நாளை. இந்த நாளில் ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதுடன் ஐந்து முக்கியமான பொருட்களை தானமாக அளிப்பதன் மூலம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் அதிகம் பெற முடியும். முதலாவதாக, கஷ்டத்தில் இருப்பவர்கள், ஏழைகள், பசியில் இருப்பவர்கள் ஆகியோருக்கு உணவு, பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களை சாப்பிட கொடுப்பது மிக மிக உயர்ந்த தானமாக சொல்லப்பட்டுள்ளது. பசியில் இருப்பவர்கள் வயிறார சாப்பிட்டு திருப்தி அடையும் போது பெருமாள் மனம் மகிழ்ந்து நமக்கு அருளை வழங்குவார் என்பது குறிப்பிடத்தக்கது. உணவாக கொடுக்க முடியாவிட்டாலும் அரிசி, கோதுமை, தானியங்கள், பழங்கள் ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக, சாலையோரத்தில் வசிப்பவர்கள் குளிரில் கஷ்டப்படுவார்கள். ஏழைகளுக்கு குளிருக்கு இதம் தரும் வகையில் ஆடைகள், போர்வை ஆகியவற்றை தானமாக வழங்கலாம்.
போர்வை தானமாக வழங்குவதால் ஒருவர் செய்த பாவங்களில் இருந்து விடுபட முடிவதுடன் பெருமாளுக்கு நெருக்கமானவர்களாகவும் மாற முடியும். பயன்படுத்திய ஆடைகளை தருவதுடன் புதிய ஆடைகள், போர்வை ஆகியவற்றை தானமாக வழங்குவது நல்லது. பலனை எதிர்பாராமல் மனித நேயத்துடன் செய்யப்படும் ஒவ்வொரு உதவியும் மிகப்பெரிய அளவில் பலனை தரும். அடுத்ததாக கோவில்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு நெய், எண்ணெய் போன்ற பொருட்களை ஏகாதச நாளில் தானமாக வழங்குவது நல்லது. அதிலும் கோவிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய் வாங்கி கொடுப்பது என்பது மிகவும் நல்லது. ஏழைகளுக்கு சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய், நெய் போன்றவற்றை தானமாக அளிப்பதால் பெருமாளின் பரிபூரண அருள் கிடைக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் நன்மைகள் ஆகியவை நமக்கு கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக படிக்க வசதி இல்லாத மாணவர்களுக்கு புத்தகங்கள், பேனா போன்ற படிப்பிற்கு தேவையான உதவிகளை செய்வதால் ஞானம் பெருகும், அறிவு தெளிவடையும். தானங்கள் உயர்வான வித்யா தானத்தை அளிப்பவர்கள் பெருமாளின் பிரியத்திற்கு உரியவர்களாக மாறுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் அறிவு சார்ந்த விஷயங்கள் மேலும் மேலும் வளர்ச்சியடையும். இறுதியாக நோயாளிகள், ஏழைகளும் தேவையானவர்களுக்கு வேண்டிய மருந்துகள், மருத்துவ உதவிகள் ஆகியவற்றை செய்யலாம். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபட உதவலாம். நோயால் துன்பப்படுபவர்களுக்கு உதவி அவர்களின் துன்பத்தை நாம் போக்க உதவிடும் போது பெருமாள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை நீக்கி உதவுவார் என்பது நம்பிக்கை. ஆயுள், ஆரோக்கியம் ஆகியவற்றையும் வழங்குவார் என்பது நம்பிக்கை. இந்த ஐந்து தானத்தில் உங்களால் எது முடிகிறதோ அதை நீங்கள் சிறப்பாக செய்து விடுங்கள். மேலும் வீட்டிலே உங்களால் முடிந்தால் நாளை மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விடுங்கள். பெருமாளுக்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரம், ஒரு சின்ன துண்டு, இரண்டு ஏலக்காய் போட்டு வைக்கவும். பெருமாளுக்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து விடுங்கள். பூஜை அறையின் முன்பாக அமர்ந்து பெருமாளுக்கு உரிய ஏதாவது ஒரு மந்திரத்தை மனதார சொல்லி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லலாம். ராமா ராமா என்று கூட சொல்லலாம். பெருமாள் திருவடிகள் சரணம் என்று சொல்லலாம். ஓம் நமோ நாராயணா என்று சொல்லலாம். உங்களுக்கு எந்த மந்திரம் பிடிக்கிறதோ அதை நீங்கள் உங்கள் விருப்பம் போல உச்சரிக்கலாம். வீட்டில் விஷ்ணுவுடைய பாடல்களை நீங்கள் ஒளிபரப்ப செய்யலாம். பிறகு பிரார்த்தனையை மனதார பெருமாளிடம் வைத்துவிட்டு செல்வ வளம் பெருக வேண்டிக் கொண்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து துளசி தீர்த்தத்தை பருகி உங்களுடைய இந்த நாள் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பெருமாள் பாதத்தில் வைத்த பச்சை கற்பூரத்தை எடுத்து பீரோவில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். ஏலக்காய்களை எடுத்து பாலில் போட்டு காய்ச்சி நீங்கள் அந்த பாலை பருகலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. பிறகு வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்து துளசி இலை மாலை வாங்கி கொடுக்கலாம். இப்படி இன்றைய தின வழிபாட்டை எளிமையாக செய்தாலே போதும். உங்களுக்கு பெருமாளின் அருள் கிடைக்கும், புண்ணியமும் கிடைக்கும்.
அஸ்வமேத யாகம் நடத்திய பெரிய பலனும் கிடைக்கும் என்று சொல்கிறது சாஸ்திரம். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்பவர்களுக்கு வாழும் போது மட்டுமல்ல, வாழ்ந்த பிறகு கூட அந்த சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகும் வைகுண்டம் போய் சேர வேண்டும் என்றால் மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் பெருமாளின் பாதத்தில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். அது மட்டுமின்றி இன்று உங்களால் நீங்கள் விரதம் இருக்க முடிபவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருப்பவர்களால் முடியவில்லை என்றாலும் அதை அவரிடம் சொல்லிவிட்டு மன்னிப்பு கூட கேட்டுவிடுங்கள். தவறொன்றும் கிடையாது. நாம் நமது உடலையும் மனதையும் வருத்தி கொண்டு எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் அது இறைவனிடம் செல்லாது என்று நினைவில் வைத்துக்கொண்டு உங்களால் முடிந்த காரியங்களை மட்டும் நீங்கள் முழு மனதுடன் இறங்கி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது பலன் கிடைக்கும். இந்த பதிவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா எப்போதும் போல இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.